நம்ம வைத்த அந்த போன் வந்த மணி வாங்க. ஹலோ, ஆ என்னையா? ஆ ஆ என்னப்பா எங்க இருக்க? திருச்செந்தூர்லையா? திருச்செந்தூர் ஏன் போனேன்?
கம்பவுண்டரா?
ஆமா, நம்ம ஹாஸ்பிட்டல்ல அவன் தான் ஹெட் நர்ஸு, ஹெட்டு எல்லாமே கம்பவுண்டர்.
அத அன்னிட்டு கை நீட்டுனா போதும்.
எனக்கு கை உதவி அவன் தான். ஆப்ரேஷன் தியேட்டர்ல அவன் பக்கத்துல எல்லாம் எனக்கு வேலையே ஓடாது.
அத சொல்லுங்க.
நம்மகிட்ட பேசாத என்ன தெரியுமா?
ஆ
ஆப்ரேஷன் பண்றதுக்கு மயக்க டாக்டரே இல்லைனாலும் ஆப்ரேஷன் பண்ணுவேன்.
ஆ
மயக்க டாக்டர் வந்தாருன்னா குளோர்பாம் கொடுப்போம், இன்ஜெக்ஷன் போடுவோம்.
சரி. ஆ
மயக்க டாக்டர் வரலைன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் செலவு.
ஹலோ,
ஒரு குவார்டர் வாங்கி ஊற்றிட்டோம்னா மட்ட மிளகா அவன் பாட்டுக்கு இருப்பேன், நான் பாட்டுக்கு அறுத்து தையல் போட வரைக்கும் ஏன்னு கேட்க மாட்டேன். பிரச்சனை இல்லை.
வாங்க சார்.
ஹலோ,
சார் கூப்பிட்டீங்க, கொஞ்சம் தாமதமாயிருச்சு, மன்னிக்கணும். ஒரு வேலை ஆரம்பிச்சேன்,
இது ஒண்ணுதான் பாக்கி இருந்துச்சு,
அதைத்தான் சொல்லிட்டு வந்தேன் அதைத்தான் சொல்லிட்டு வந்தேன்
இதையும் போட்டேன். ஆக மொத்தம் என்கிட்ட இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே நீ தான் போட்டுட்டு இருக்க.
சார். உங்க அம்மா வேற, எங்க அம்மா வேறயா?
இல்ல ரெண்டு பேத்துக்கு ஒண்ணே ஒரு அளவுக்கு தான் சார்.
சரிடா, நீ கம்பவுண்டரா வாடான்னா நீ அடுத்த பப்புனா வந்து நிக்கிற என்ன?
ஆ சார், நீங்க கூப்பிட்டீங்க, அவசரத்தில் வந்துட்டேன்.
இப்ப கூப்பிட்டு அவசரம் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூப்பிட்டா அப்படியே மட்டும் முடியாது வருவியோ?
அப்புறம் என்ன தலைவலி பார்த்தானே ஆகணும்.
அதே இருக்கிற.
ஆமா, அழைத்தது காரணம் சொல்லுங்க சார்.
சரி, ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்டுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போயிட்டு இருக்கா?
ஆமா, அதெல்லாம் போயிட்டு இருக்கு சார்.
ஆமா, அந்த மூணாம் நம்பர்ல ஒரு பேஷண்ட் இருந்தாலும் முத்தம்மா, அவளுக்கு எப்படி இருக்குப்பா?
கொஞ்சம் பரவாயில்ல சார். முன்னாடி நேற்று இருந்து இன்னைக்கு தேவையில்ல சார், பரவாயில்ல.
பரவாயில்லையா? அந்த மாதிரி ஆகக்கூடாது.
ஆ
பரவாயில்லைங்கிற வார்த்தை வரக்கூடாது. இன்னும் மோசமா இருக்குன்னு சொல்லணும்.
ஓ சரி
பரவாயில்லைன்னா உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி போனா என்ன மயிர் கொடுக்குறதா நம்ம ஆஸ்பத்திரியில்?
சார். அப்போ
இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சிருக்கணும்னு சொல்லணும்.
சரி சார், ஓகே சரி சார்.
நேற்று வந்து இன்னைக்கு பரவாயில்லைங்கிற, நேற்று இருந்து காட்டு இன்னைக்கு மோசமா இருக்குன்னு சொல்லணும்.
அவர் ரிலேஷன் சார், அவங்க ரிலேஷன் டார்ச்சர் தாங்க முடியல சார்.
ஏன் என்ன செய்யுது?
என்ன பண்ணுது என்ன பண்ணுதுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க அடிக்கடி.
ஆ,
ஆமாம், நேற்று இருந்தால் பரவாயில்லன்னு அவங்கள்ட்ட அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
அவங்களா சொல்லக்கூடாது பரவாயில்ல, நம்ம சொல்லணும்.
சரி சார்,
அவன் பரவாயில்லைன்னு சொன்னாலும் இல்லை இன்னும் மூணு நாளைக்கு இருக்குன்னு சொல்லணும்.
சரி சார், சரி சார்.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா பெட்ரோல் வச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆறு மொப்பம் கொடுப்பேன்.
சார் ஐசி வார்டில் வச்சிருமா?
அங்கே பார்த்து அப்பதான் இன்னும் காசு கூட.
ஐசி வார்டில் வச்சிருவா. வெரி குட் சார்.
எவன் வந்தாலும் முதல்ல பிளட் டெஸ்ட் எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும், இசிஜி எடுக்கணும்னு சொல்லு.
சரி சார்.
அப்பதான் முதல்ல ஒரு பத்தாயிரத்தை போடணும்.
சார் தலை வலிக்குதுன்னு வந்தால் அதுக்குமா?
தலை வலிக்குனாலும் இசிஜி எடுக்கணும்னு சொல்லு, புரியுதா?
சரி சார், சரி சார், சரி சார்.
எதுக்கு எடுத்தாலும் அது முதல்ல பில்லை போட்டு அமைச்சிரு. வருமானம் முக்கியம், ஞாபகம் இருக்கடா.
ஆ சரி சார்.
ஆமா, அந்த நாகலட்சுமின்னு ஒரு பேஷண்ட் இருந்தாலே
யாரு? அந்த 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 பத்தாவது வார்டு. ஆ பரவாயில்ல சார். அது சார் sir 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 சார் அந்த அம்மா இடுப்பு பிடிச்சிருக்கு சார்.
பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? முடியலன்னே சொல்லணும். சரி, அதுல என்ன பெரிய விஷயம்? வாயு தொந்தரவா இருக்கும்.
ஆ
அதுக்கு வேண்டாம், அந்த ஒரு மாத்திரை கொடுத்த அந்த பச்சை கலர் டப்பால இருக்குல்ல, அதை கொடுக்க வேண்டியதானே?
ஆ அதெல்லாம் போட்டு அதெல்லாம் சாப்பிட்றாங்க.
ஆ,
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு அவங்கள பார்க்கையில.
என்ன கஷ்டமா இருக்கு?
இடுப்பு பிடிச்சிருக்குல்ல.
அதுதான்டா வாழைக்காய் எப்படி சொன்னியா?
ஆ வாழைக்காய் அவ்வளோ பெருசு
எது?
சார். அதை தவிர விரும்பி சாப்பிடுவாங்கன்னா அதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னா அப்புறம் அது வேணாம்னு சொன்னா அவ கேட்க மாட்டேங்கிறாங்க.
டேய் வாழைக்காய். ஆ, அப்ப முட்டைக்கோசு நிப்பாட்ட சொல்லு.
முட்டை கொஞ்சம் ரொம்ப பெருசு சார்.
ஏய், அதுலதான் வாய்வு தொந்தரவு வருது, அதை நிப்பாட்டினா இடுப்பு பிடிச்சா போடும்ல.
அதைத்தான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க இந்த அம்மா.
அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இடுப்பு பிடிச்சிருக்கு இடுப்பு பிடிச்சிருக்கு என்ன அர்த்தம்?
சார் உண்மையிலே சொல்றேன், நான் பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இடுப்பு பிடிச்சிருக்கு சார்.
என்ன சொல்ற நீ?
சார் அந்த அம்மா பத்தாவது வார்டுல இருக்கானே கேக்குறியா?
நாகலட்சுமி.
ஆ உண்மையிலே நாகலட்சுமி இடுப்பு பிடிச்சிருக்கு சார்.
இடுப்பு சூப்பர்.
பிடிச்சிருக்கு.
அவ இடுப்பு உனக்கு பிடிச்சிருக்கா? நான் டாக்டரா மாமா வேலை பாக்குறேன். நாங்க
சார் சார் நீங்க தானே முதல்ல வைத்தியம் பார்த்தீங்க. அப்புறம் அந்த வாரம் என்ன இருக்குன்னு அவன் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியல.
சார் நாகலட்சுமி இடுப்பு பிடிச்சிருக்கு.
இடுப்பு பிடிச்சிருக்கு.
விளக்கமாறு பிஞ்சு ஒண்ணு அதை ஓயாம வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. ஆனா உண்மையிலே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார் நீ கேளுங்க.
விடுறா, அந்த கம்பவுண்டர் நீ செய்யும் போது டாக்டர் நான் செய்யப்படாதா?
அதான் அதான் அதான்
சரி, வேற யாரும் யாரும் பேஷண்ட் வர்ற மாதிரி இருக்கு.
இதோ பாட்டுவான். ஹலோ டாக்டர் சாரா? யாரோ வர்ற மாதிரி இருக்கு. டாக்டர் சாரா? நான் இந்த உள்ள பார்த்துட்டு இருக்கேன், பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
டாக்டர் சார், டாக்டர் சார், என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க சார்.
ஏ ஐயா யாருப்பா? யார் யா இல்லையா?
டாக்டர் சார், என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க
ஆ யார் யார் என்ன பண்ணுது?
சார். காலையில விடிஞ்சா கல்யாணம் சார்.
சரி சரி சரி, என்ன பண்ணுது என்ன பண்ணுது? உட்கார் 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 உட்காரு.
ஒண்ணுல சார், காப்பாத்துங்க சார்.
இந்த நான் காப்பாத்துறேன் உனக்கிட்ட இருந்து முதல்ல அந்த பிள்ளைய காப்பாத்துறதான் சிரமம் எனக்கு. வா உட்கார் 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 உட்கார்.
சார் விடிஞ்சா கல்யாணம் சார்.
அதுக்கு என்ன விடிஞ்சா கல்யாணம்?
ஆமா சார்.
கல்யாணத்தை வச்சுட்டு இங்கே கூப்பிட்டு வந்த யாருக்கு?
பாம்பு கடிச்சு பிடிச்சி சார். என் பொண்டாட்டிக்கு.
என்ன இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்க? எப்ப கடிச்சது?
Night sir.
ராத்திரி கடிச்சு எப்ப கொண்டு வர?
ஆமா சார், இப்பதான் நேரம் கிடைச்சிச்சு.
எத்தனை மணிக்கு கடிச்சு?
ஒரு மூணு மணிக்கு கிடைச்சிச்சு சார்.
மூணு மணிக்கு கடிச்சுன்னு அஞ்சு மணிக்கு கொண்டு வர. சரி, என்ன பாம்பு பாத்தியா?
ஆமா சார், பார்த்தேன் சார்.
எங்க கண்ணகர் வழியா நல்லா வாம்பா இல்ல வேற சாரையா? என்ன பாம்பு கடிச்சு அதை பாத்தியா?
சார் நீங்க டாக்டரா?
ஆ டேய் நல்ல வேலைக்கு இப்போ வாச்சு கேட்டு அந்த ஆள் வர கையில கேட்காம என் வேலைக்கு என் வேலைக்கு உழ வைக்க பாக்குறியா?
சார் இல்ல, நீங்க வேற மாதிரி தெரியுது.
என்னை பார்த்தா டாக்டர் என்னை பார்த்தா டாக்டர் மாதிரியா தெரியுது?
நீங்க டாக்டர் இல்ல.
அதுதான் எப்படி தெரியுது?
இதான் உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது சார்.
உன் பொண்டாட்டியை காப்பாற்றணும்னா ஊசியை மாற்றி ஒழுங்கா கொன்னே விடுவேன்.
சார் ஆமா சார்,
வந்த வேலையை மட்டும் பாரு. இப்போ உனக்கு உன் பொண்டாட்டி காப்பாற்ற உரிமையாரு.
ஆமா சார். ஆ சரி சார்.
நம்ம ஆள் கைலாசான டாக்டர். நான் டாக்டர் கூப்பிடுறேன். சார்
சார் வாங்க சார். சார் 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 வாங்க சார், வாங்க sir.
வாங்க சார், வாங்க Sir. Sir ஐயோ வாங்க
Sir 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 sir
ஏய், யார் அவன் தோட்டக்காரன் ஆஸ்பத்திரி உள்ள விட்டது?
சார் சார்
டேய், செடிக்கு தண்ணி ஊத்து.
sir என் இல்ல சார், இல்ல சார். சார் விடிஞ்சா கல்யாணம் சார். என் பொண்டாட்டி தான்.
விடிஞ்சா தானே, விடிஞ்சா தானே அது நடக்க வாய்ப்பு இல்லை.
அப்ப விடியக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமா, விடிஞ்சா கல்யாணம் இங்க.
இது ஒரு கடிக்க போற ஒண்ணா காலையில கல்யாணம்
ஆமா சார்.
அப்புறம் முண்டாட்டியை காப்பாத்துங்கிறியா?
சார்
அந்த பிள்ளை
ஏன் முண்டாட்டி தானே?
பாம்பு கடிச்சிருச்சு சார்.
சார்
பொண்டாட்டியா விடிஞ்சா கல்யாணமா?
ஆமா சார், நிச்சயம்லாம் பண்ணியாச்சு சார்.
ஆமா சார், நிச்சயம் பண்ணியாச்சு.
விடிஞ்சா கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி தானே சார்.
ஓ, நிச்சயம் பண்ணாலே பாதி பொண்டாட்டி தான்.
ஆமா சார்.
ரொம்ப பதறேன். என்ன ஆச்சு?
சார் அதை கூட அப்புறம் பார்ப்பேன்.
பாம்பு கடிச்சிருச்சு சார்.
இப்ப என்ன கேஸ்ன்னு தெரியல. உள்ள பேண்ட் போட்டிருக்கேன், மேல துண்டு கட்டியிருக்கேன். என்ன கணக்கு?
ட்ரெஸ் கிடைக்கல சார்.
நீ கொத்தனாரா இல்ல என்ன வேலை பாக்குற முதல்ல? சரி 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 சரி, பய என்கிட்ட
சார் என்ன
விவசாயி.
வந்துட்டீல, இனி நீ கவலையே பட வேண்டாம்.
ஆமா சார். சரி சார்.
உசுறு மட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மகிட்ட கொண்டு வந்துட்டா முதல்ல பத்தாயிரம் பில்லை கட்ட சொல்லிட்டேன்.
ஆ ஆமா சார்.
நான் டாக்டர், நீ இல்ல. நீ எதுக்கு அதை பிடிச்சி பார்த்துட்டு இருக்க?
ஆடி பாக்குறா
உனக்கு பிடிச்சி பார்த்துருந்தா அங்கேயே பார்த்துருக்க வேண்டியதானே. அப்ப இங்க என்ன மாதிரி கொண்டு வந்த?
சார் விடிஞ்சா கல்யாணம் சார்.
ஒரு ஒரு பதினால உன் முண்டாட்டி உனக்கு உசுரோட கிடப்பா.
ஆமா, பாம்பு கடிச்சிருச்சு சார்.
அது நாம என்னாச்சு? பாம்பு கடிச்சிருச்சா?
ஆமா சார்.
எங்க? ஐயோ டேய் அழுகிறாடா.
எங்க கடிச்சு சொல்லு அவனு
பயப்படாத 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 பயப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
எங்க கடிச்சு சொல்லு.
என்னாச்சு?
கடிச்சு?
ஐயோ கிரகம் முடிச்சவனே இந்த அட இருடா, நான் இருக்கேன்.
சார் விஷம் ஏறுது சார். அதான் ஏதாவது கை தட்டுங்க சார். பாம்பு கடிச்சா என்ன சார் பண்ணுவீங்க
அடே எங்க அடிச்சது? ஆனா இதடா இது ஏண்டா இவனே ஒப்பாரி வச்சு முடிச்சுடு அவங்களுக்காடா.
சார்? ஏதாவது கயிறு எடுத்து கட்டுங்க சார்.
நான் கயிறு கட்டுறேன்டா. டேய் முதல்ல விஷம் ஏறக்கூடாது, முதல்ல ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும் இல்லையா?
ஆமா சார், அதை செய்யுங்க சார். ஆமா சார்.
முதல்ல பாம்பு கடிச்ச இடத்துல இருந்து மேலையும் கீழையும் ஒரு அடி தள்ளி கயிறை நல்லா இறுக்கி கட்டு.
ஆமா சார். ஆமா சார்.
கட்டினாத்தாக்கா முதல்ல விஷம் மேலே இறக்கலன்னா பயப்படாத பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா சார், அதான் சார், அதை செய்யுங்க சார் முதல்ல. சார் கயிறு எடுத்தாங்க சார். கயிறு எடுத்தாங்க சார் வேமா. ஐயோ
ஏய் அவளே முடியாம இருக்கா, பதில் போட்டு அமுக்குற.
சார், கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண சார், கல்யாணம் பண்ண பிறகு செய்யலாம்னு பார்த்தா எனக்கு ஒன்றும் நடக்காது
இந்த வாய்ப்பை விட்டு அமுக்க முடியாமா?
சார்
ஏண்டா டேய் விஷம் ஏறாம இருக்க கயிறு கட்டுறான்னா மாடு பிடிக்கிற மாதிரி வந்திருக்கு.
சார் அவசரத்துக்கு அவ அவசரத்துக்கு வேற வழி இல்லை சார். சார் தயவுசெய்து ஏப்பா காது சொல்லு, என்னையா கடிச்சு? ஆனா எங்க
எங்கடா கிடைச்சது சொல்லி தொலைடா.
சார். ஒன்றும் இல்லை சார், கயிறை கட்ட புரியல, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நைட்டு மாலை போட்டேன், ரோஜா பூ மாலை, அவளுக்கு பிடிக்குமேனு.
சரி,
அதுல இருந்து பூநாகம் அடிச்சு பிடிச்சி சார்.
எந்த இடத்துல?
பொதட்டில
அட மூதேவி,
வந்தோடனே சொல்லியிருந்தா இன்னும் காப்பாத்திருக்கலாம்
இருடா சுருக்கு வச்சு தூக்கிறாதடா, வர்ற கேச பூரா கொண்டு அவங்களுக்கு வேண்டாம்டா.
சார்.
வேற இடத்துல என்ன கயிறு கட்டலாம், கழுத்துல கட்டினா ஆள் போயிட்டு வந்துடுவா. முதல்ல நான் ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு செக் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க, வேமா பண்ணுங்க சார், வேமா பண்ணுங்க
பிரச்சனை இல்லை, பயப்படாத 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 பயப்படாத, ஒன்றும் பயப்படாத.
சார். இது என்ன சார் இது
சார் போய் ஏஜென்ட் கேள்வி எடுக்குது.
நல்லா மூச்சு விடாத.
சார்? சார் மெதுவா
நான் பார்த்துக்கிறேன், நீ வேலை விடப்பாடா.
அடடா டாக்டர் எம்பிபிஎஸ்னா சாதாரணமா? தம்பி காலையில உனக்கு கல்யாணமா?
ஒண்ணு
ஆயிரம் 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 ஆயிரம்.
நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நாடி நல்லா தான் துடிக்குது. ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்,
சார் இன்ஜெக்ஷன் கூட சரியாயிருமா?
நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பயப்பட
சரி சார். மூச்சா இருக்கியா
ஒன்றும் பயப்பட. அது அது அவர் பாட்டு பேசிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ பேசாம இருங்க.
டேய் இந்த பிள்ளைக்கு பாவாடை அவுத்து லூஸ் பண்ணி இது வரைக்கும் இறக்கு, ஒரு ஊசியை போட்டுருவோம்.
சார்? ஆ சார் அப்படியா? அப்பா நீ வா சார்.
வாடா, இன்னும் பேச மாட்டாப்ல.
சார் மருந்து எல்லா மருந்து ஏறிடுச்சா?
பூரா மருந்து அவருக்கு தான் ஏறி. ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீ ஒன்றும் கவலை. ஐயா பேசாம இருக்கியா? என்ன நினைச்சா முடிச்சிருவாப்பா. இவர் ஒரு ஆளுக்கா வேணாமா?
ஐயா உங்களை சந்தோஷப்படுத்த நாங்க வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுங்கய்யா.
ஒரு ஆளுக்கா வேணாமா? நை நைன்னு அப்புறம் முடிச்சுட்டு போயிடுவேன்.
சரி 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 சார், நீங்க ஏதாச்சும் சொல்லி மேற்கொண்டு ஊசியை மாத்தி போட்டுருவாரு.
வேறு வச்சன முன்னாடி உட்காந்து நொய் நோயிட்டு வந்தா என்ன அர்த்தம்? விஷ ஊசியை போட்டு போடுவேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆ ஆ
ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கு இங்கிலீஷ் வைத்தியம் கரெக்டாக வராது.
ஆ ஆ
பாம்பு கடிச்சிட்டா விஷத்தை நாட்டு வைத்தியம் மூலியமா தான் எடுக்கணும்.
எப்படி சார்?
எந்த இடத்துல பாம்பு கடிச்சதோ அந்த இடத்துல நான் என் உசுறு பணைய வச்சு அதை கடிச்சு உறிஞ்ச போறேன்.
சரி ஆ ஆ சார் எப்படியாச்சும் உயிரை காப்பாத்துங்க சார்.
எனக்கு எது நடந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும்.
நான் கூடவே இருக்கேன் சார். சார் எப்படியாச்சும் காப்பாத்திருங்க.
ஒருவேளை என் உயிருக்கு ஆபத்தாயிட்டு அந்த ஆஸ்பத்திரி நீ தான் பார்த்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன் சார்.
பயப்படாத. நான் எடுக்கிறேன், நான் வச்சிருக்கேன். வாடுறா எங்க
ஏ நீ பயப்படாத, உன் பொண்டாட்டியை காப்பாத்திடுவாரியா?
பாபா? கீழ் உதட்டியா மேல உதட்டியா?
நீ ஓட்டல சார்.
இல்லையா?
ஆமா ஆமா, நீ கவலைப்படாதயா, உன் பொண்டாட்டியை காப்பாத்திடுவாரியா?
பயப்படாதா?
விடிஞ்சா தானே கல்யாணம். அங்க என்ன வேடிக்கை பார்க்கிற? இரு, காப்பாத்திடுவாரு. கைராசியான டாக்டர். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்த மாதிரி நான் எத்தனை கேஸ் பார்த்திருக்கேன். வா, இன்னும் ஏன் உனக்கு புதுசா தெரியுதா? சார் எடுத்துட்டியா?
அப்பா இன்னும் ஒன்றும் பயப்படுவானா? நீ கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்க. ஆமா நல்லா இருக்கா?
சார் சார்
தெளிவா இருக்கா? போடா, கூட்டு போடா.
எதுக்கு எதுக்கு சார் இங்க வாங்க.
முகூர்த்த டயர் தவறி போயிடும், கிளம்புங்க.
அது முகூர்த்தம்னா நடக்கட்டும்.
பீஸ் பீஸை
அது சரி.
ஏன் சார் நிச்சயார்த்தம் பண்றது நானு, குடும்பம் பண்றது நீங்களா?
போகல மறந்து மறந்து நான் பீஸை கொடுத்து அவர் டயர்டா இருக்காரு.
உயிரை காப்பாத்திருக்கேன், என் உயிரை பணையம் வச்சிருக்கேன், கூட்டிட்டு போ.
இங்க இல்ல
ஏன் சார் நாங்க நாளைக்கு ஒரு ஒரு ரூமுக்குள்ள செய்யறத நீங்க பப்ளிக்கா செஞ்சுட்டீங்க, எப்படி நான் அதை வச்சு காப்பாத்துவேன்?
அம்மா நீ அவனை கூட்டிட்டு போமா.
வா, அட்ஜஸ்ட் குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
ஒண்ணு வேணாம் சார், இங்க இருங்க. நீங்க நல்லா இருக்கவே மாட்டேங்க போங்க.
என்ன
சார் ஏன் சார் எப்போதும் அரை மணி நேரம் ஆகும் நீங்க விஷத்தை எடுக்க, நீங்க போனோன்னு வந்துட்டீங்களே ஏன் சார்?
சார்
இருக்காங்க டைமிங் குறையுது.
சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ அப்படி உடச்சிட்டு
யாரை பிடிச்சிருக்கு?
போமா? உன் புருஷன் அங்க போயிருக்கான்.
ஆட கிடக்குறாரு அவர் கத்திரிக்காய் காடு முழங்கி நீங்களா தான் உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது?
கடைசியில ஆஸ்பத்திரி வச்சதாங்க வேற வேலை பார்க்க முடியும். ஏமா அவனுக்கு உனக்கு விடிஞ்சா கல்யாணம்ன்றியான், நீ வந்துக்கிட்டு ஏன்டா நான் உன்னைய அப்படி தப்பா நினைச்சு செய்யல, உன் உசுரை காப்பாத்தத்தான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ வேற ஆ உசுரவே காப்பாத்துறீங்க.
ஏண்டா என்னடா
காப்பாத்துன்னு என்ன பாம்பு அடிச்சிருச்சு சார்.
உன்னை எங்கடா பாம்பு வச்சு எடுவிட்ட வர? நீ எதுக்கு போன பாம்பு?
எங்கண்ணா
என்ன சொல்லி தொலைடா.
ஐயோ வலியில
முடியல சார், அடுக்குது சார்.
என்ன பாச்சு?
யூரின் போன போன இடத்துல கடிச்சிருச்சு சார், பாத்ரூம்ல.
பாத்ரூம்ல எவன்டா பாம்பு கொண்டு வந்து விட்டது? ராஸ்கல். சரி சரி, இப்போ ஒண்ணும் பண்ணாதே, லேசா சுண்ணாம்பு தடவிக்கப்போ.
சார் ஊர் இங்கே இருங்க, எல்லாருக்கும் எல்லா உயிரையும் காப்பாத்துறீங்க, உங்க கூடவே இருக்கிற என் உயிரை காப்பாத்துங்க சார். என் பொண்டாட்டி பிள்ளைக்கு நான் முதல்ல
சரியா? சரிடா, காப்பாத்த. எங்க நடா கிடைச்சது?
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன் சார்.
அப்ப நாங்களாம் மும்மூணு வருஷம் அதான்.
ப்ளீஸ் சார்.
சரி, எங்க கிடைச்சது?
சார்
சொல்ல முடியாத இடம் சார்.
காணாத இடத்துல கடிச்சிருச்சு சார்.
என்னது? இங்க வா, இங்க வாடா.
வாங்க சார், கடிக்குது சார்.
டேய் டேய், இருடா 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 இரு இருடா. டேய், இப்ப என்ன செய்ய சொல்றாங்க?
உயிரை காப்பாத்துறேன்
ஏங்க ஏங்க ஆ அப்பா சொல்றேன்ப்பா, எங்க அப்பாவுக்கு ஏதோ கடிச்சு பிடிச்சாங்க, காப்பாத்துங்க.
இல்ல, காணா தடம்ங்கிறியா? இருமா, அவன் காணா தடம்ங்கிறான். அது
ஆடை காணாம போகுது போல, நீங்க எப்படியா காப்பாத்துங்க
டேய், உண்மையை சொல்ல, அது காணா தடமா? அது எத்தனை பேர் கண்ட தடம்னு எனக்கு தெரியும்.
சார். சார் எப்படியாவது எங்க அப்பா காப்பாத்துங்க சார். அப்பா
டேய்,
துணியை துணி எடுத்து கொடுங்க, துண்டை எடுத்து கொடுங்க,
என்ன வம்பா கேட்கிற? என்ன செய்ய சொல்ற?
துண்டை எடுத்து கொடுங்க
சரி இரு, ஊசி போடுற, சரியா?
சார். ஊசி எல்லாம் நேரம் ஆகும் சார், ஊசி நேரம் ஆகும்.
சார். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சார்.
என்ன
சார் நீங்க
நீங்க நம்ம பாரம்பரிய வைத்தியமே பாருங்க.
என்ன செய்யணும்
இந்த அந்த பிள்ளைக்கு அந்த மருந்து இது விஷத்தடிச்சில என் மகளுக்கு அந்த மாதிரி
அந்த பிள்ளைக்கு? ஏய் ஏ இருடா,
உயிருக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்.
செருப்பு கிட இங்க இரு.
ஏங்க எங்க அப்பாவுக்கு எப்படியாவது எடுத்து விட்டுருங்க.
என்னை டாக்
ஏங்க
அவன் எழுப்பிட்டு தான் ரெடியா இருக்கா, அப்புறம் எழுப்பி விடுங்கவா.
ஐயோ எடுத்து விட்டுருங்க மருந்தை எப்படியாவது, அப்பதான் நம்ம கல்யாணம் நடக்கும். எடுத்து விட்டுருங்க. என் நிச்சயதார்த்தம் தான் நிப்பாட்டி முடிய கல்யாணத்தை.
விஷத்தை எடுத்து விடுங்க
இருங்கடா. நீ என்ன அவசரம்? அவன் எடுத்து விட
ஏங்க எப்படியாவது எப்படியாவது விஷத்தை எடுத்து விடுங்க.
சார். விஷத்தை
ஏங்க மணி ஆகிட்டு இருக்குங்க.
இருடி, உனக்கு உதட்டுல கடிச்சது உறிஞ்சி எடுத்தேன், அவன் காணாத்தடத்துல கடிச்சதுன்னா
ஆட எடியா, எங்க கடிச்சா என்ன விஷம் ஏறிடுமியா எடியா?
டாக்டர் தானே
இருடா, முதல்ல கயிறு எடுத்து கட்டுவான்.
ஏ
முடியாது சார், கட்டலாம் முடியாது சார்.
ஏன் கட்டினா செத்து போவியா? ஏண்டா, அதை கட்டினா நீ செத்து போவ, அதை நான் வாய் வச்சு உறிஞ்சா நான் செத்து போவேன்டா.
சரி பண்ணுங்க, மணி ஆச்சு பண்ணுங்க.
என்னடா ஏன் வாயை கிளைக்க ஏற்பாடு பண்றாங்க
இருக்க இருக்க விஷம் ஏறுது சார்.
நீங்க டாக்டராக தெரியல, எனக்கு தெய்வமா தெரியலையே சார்.
தெரியும்டா.
அப்பா இருங்கப்பா, எப்படியாவது உங்களை காப்பாத்துவாருப்பா.
ஏய் இருடி,
ஆமா யோ யோ அப்பா ஏங்க என்னங்க
நான் டாக்டரா இருக்கிறதுக்கு பேசாம முக்கு ரோட்ல போய் உட்கார்ந்து மூணு வயல புடிச்சு.
அதைத்தான் சார் இப்ப செய்ய சொல்றேன்.
அங்க போய் நீங்க மூணு பேரை பிடிச்சிருக்கீங்க, நான் இங்க ஒரு ஆள் தான் சார். அதாவது public sir. Sir sir please sir, எப்படியாச்சும் எடுத்து விடுங்க சார்.
ஏய், உனக்கு நல்ல மரியாதை இல்லடா.
சார்
நான் ஒரு அளவுக்கு தான்.
சார் நீங்க ரொம்ப கூச்சப்படிய. உங்க பொட்டாட்டி டாக்டர் தானே சார், அவங்களுக்கு மனிதாபிமானம் உண்டு, அவங்கள வர சொல்லுங்க சார்.
செருப்பு ஏண்டா, என் குடும்பத்தோட என்னை காலி பண்ண திட்டம் போடுறாங்க.
சார் அம்மா எங்க இருக்காங்க?
எதுக்கு?
ஏங்க ஏங்க எப்படியாவது அங்க அப்பாவுக்கு எடுத்து விடுங்க.
இந்த ஆஸ்பத்திரியை கூட உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்.
ஏன் பல லட்சம் போட்டு கட்டினது இதை போய் நீங்க எழுதி வைக்கிறேன்றீங்க.
அது
அஞ்சு நிமிஷத்து வேலையை முடிச்சு விடுறதுக்கு
ஏய், அஞ்சு நிமிஷத்து வேலையை முடிச்சு விடுறதுக்கா?
சும்மா பண்ணி விடுங்க. இதுக்காண்டி ஆஸ்பத்திரி எல்லாம் எழுதி வைக்க முடியாது.
அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது சார்.
அந்த ஆமா,
மரியாதையா போறியா இல்லையா?
சார் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது.
கேளு, செருப்பு கட்ட பிஞ்சு உனக்கு உயிர் மயிறு.
உயிர் உயிர் சார்.
டேய், நான் முதல்ல டாக்டரே இல்லடா, என்னை நம்புகிறா. நான் டாக்டர் இல்லடா.
அப்புறம் அந்த புள்ளைய காப்பாத்துறீங்க
ஏங்க
என்னை இப்ப பாரு, எந்த டாக்டரா சட்டம் வருவானா?
சார்.
இந்த கோர்ட்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி கிடந்துச்சு, எடுத்து போட்டு வந்தேன். நான் டாக்டர் இல்ல.
சார் அப்படின்னா
நான் சொல்ற கேளு, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் வாசல்ல உட்கார்ந்துருப்பான், அவன்கிட்ட போ, உனக்கு வைத்தியம் பார்ப்பேன்.
சார்
அவன் பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
எப்படி அதே அட்ரஸ் உங்களுக்கு தெரியும்?
சார் இங்க வாங்க. நீங்க ஒரு டாக்டர்னு சொல்றீங்கல்ல, ஒரு அஞ்சு மாத்திரை பேர் சொல்லுங்க.
அஞ்சு மாத்திரை பேரா?
ம் ம்
அனாசின், நோவால்ஜின், மெட்டாசின், விக்ஸு,
நேட்டாசி
சார் அது மிட்டாய்.
ஆல்ஸு, அப்புறம்
ஹலோ ஹலோ, அஞ்சு வந்துருச்சு.
நாலு தான் வந்திருக்கு.
பத்து மாத்திரையா சொல்லுங்க.
அனாசின்ல ரெண்டு, நோவால்ஜின்ல ரெண்டு, விக்ஸில் ரெண்டு, ஆல்ஸில் ரெண்டு. இப்போ பத்து வருது இல்லை?
உண்மையை சொல்லுவோம், ஒரிஜினல் டாக்டர்
நான் சத்தியமா டாக்டர் இல்லடா, ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
எனக்கும் பாம்பு அடிக்கல, நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்கத்தான் வந்தேன்.
பத்தியலா மக்களே, நாட்டுல போலி டாக்டர் நிறைய திருறாங்க. நீங்க வைத்தியம் பார்க்கறங்கிற பேர்ல போய் காசு பணத்தை இழந்து வீணா உங்க உடம்பையும் கெடுத்துக்காம உண்மையான டாக்டரான பார்த்தவன்ட்ட வைத்தியம் பாருங்க.
நல்ல டாக்டரா? ஆமா,
இல்லைன்னா எல்லாரும் என்னை மாத்த வாய் வச்சு உறிஞ்ச சொல்லுவாங்க.
ஒரு மாத்திரம்.
ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க.
ஆனா எப்படியோ வாய் வச்சு வந்துச்சு.
ஆனா எப்படியோ நான் பார்த்த வேலைக்கு நல்ல ஒரு பார்ட்டி சிக்கிச்சுவாரு.
உனக்கு உனக்கு யோகத்தை பாருங்க.
அதுக்காக அப்படி வழக்கத்தை உள்ளவல்லை அம்மா ஒரு இணைய இழுத்து பண்ண நிலமா அப்படி வழக்கத்தை உள்ள ஹலோ, டாக்டர் மாத்ருபூதம் பேசுறேன்.
முட்டா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா டாக்டர். இன்னமும் உனக்கு அந்த நினைப்பு இருக்காயா?
கோவப்படாத, பழைய தொழிலும் மறக்க முடியல.
நீ என்ன லேகியமா வித்துக்கிட்டு இருந்தீங்க?
கவலைப்படாத, நான் உன்னை மனசார விரும்புறேன்.
எப்படி விரும்புறீங்க?
நீ என்னை விரும்புறியா?
நானும் உங்களை விரும்புறேன், நீங்க என்னை விரும்புறீங்க.
ஆனா நம்ம குரூப்ல இருக்க எல்லாரும் மிகச்சிறந்த கலைஞர்கள்.
படக்குன்னு காதல சொல்லுங்க. ஏன்
போட்டிருக்க பேண்ட கழட்டாம வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு அவன். ஆனா உங்களெல்லாம் பாராட்டண்டா. மிருதங்காரன் நடிப்பு இன்னைக்கு பின்னி எடுத்து விட்டான்.
அவர் கெட்டப் எப்படி இருந்துச்சு?
உனக்கு சம்பளத்துல நூறு ரூபாய் பிடித்த உனக்கு உன்னை எப்படி மனசுக்குள்ள நினைச்சிருக்க தெரியுமா?
இல்ல உண்மை உண்மை இல்ல உண்மை உண்மை உண்மை.
சொல்லட்டா?
என்ன உங்களை விட கம்பவுண்டருக்கு அதிகமா போன் வருது? உங்களை விட அதிகமா கம்பவுண்டருக்கு போன் வருது.
நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணி. நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணி. நீ இல்லையே இங்கு நானே உயிர் நீ பாதி நான் பாதி கண்ணி, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணி. வானப்பறவை வாழ நினைத்தார் பாசத்திறக்கும் விடத்தானம். வானப்பறவை பாட நினைத்தார் கையில் விழுமே பருவ பாடல். மஞ்சள் வளர்க்கும் உன்னைத்து விட்ட பக்கம் ஒரு அன்னம் இருக்கும் உன்னாலே. மெல்ல சிரிக்கும் உன்னுத்து நகிர அன்னங்கள் அள்ளி தெளிக்கும் உன்னாலே. மெய்யானது உயிர் மெய்யானது தடையேது.
நீ பாடி நான் பாடி
கண்ணே அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியோ கலங்கி விடுமே. இருட்டில் கூட கூட இருக்கும்
இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருமே.
சொர்க்கம் எதற்கு உன் பொன்னுருவி பெண்மைகள் எதற்கு உன்னாலே இந்த வனம்தான் என் மன்னன் வந்து உலாவும் அந்த வனம்தான் தன்னாலே.
இந்த வனதான் என் சுமையானது ஒரு சுகமானது.
தடையேது
நீ பாடி நான் பாடி கண்ணே,
கண்ணே அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே,
நீ இல்லை
நான் இல்லையே
உயிர் நீயே.
பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காதே கண்ணே. ஓகே டன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுக்கிடுவோம். எல்லாம் கா எங்கப்பா போயிட்டா போயிட்டா. காலம் முழுக்க இந்த ஜீவன் அந்த ஜீவனுக்காக ஏங்கிட்டே இருக்கு. ஆனா இந்த ஜீவன் ஏங்கிட்டே இருக்கு, அந்த ஜீவன் தூங்கிட்டே இருக்கு. அப்புறம் எப்படி நடக்கும்? ம்? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னை வாழ்கிறேன், உன்னை எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இங்கு எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னை எண்ணி வாழ்கிறேன், உன்னை எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாயோ, என்னை கிள்ளாமல் வைத்தார் நெஞ்சில் கண்ணம் வைத்தார். நீ இல்லை என்றால் என் வாழ்வில் இன்று பகல் என்று ஒன்று கிடையாது. அன்பே எனும் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் என்றால் உடையாது. இன்று காதல் பிறந்த நாள், நம் வாழ்வில் சிறந்த நாள், மணவாளை சூடும் நாள் பார்க்க வேண்டும். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. உன்னை நான் கண்ட நேரம் கண்ணில் மின்னல் உண்டானது. என்னை நீ கண்ட நேரம் இங்கு நெஞ்சம் துண்டானது. காணாத அன்பை கண்டு இன்று காயங்கள் எல்லாம் பூவாக, காமங்கள் உன்னை காதலன் கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் மேகம் பொழியுமா, நிழல் வந்து விலகுமா, இனிமேலும் என்ன சந்தேகமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. இன்று எனக்காக அழ வேண்டாம், சிறு கண்ணீரும் விழ வேண்டாம். உன்னையே என்னையே வாழ்கிறேன், உன்னையே என்னையே வாழ்கிறேன். லலலா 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 லலலா.
வருக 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 வருக.